குன்னூரில் அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பூப்பல்லாக்கு முன்னிட்டு நகராட்சி ஊழியர்கள் அலகு குத்தி நேர்த்தி கடன் செலுத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கடந்த ஐந்தாம் தேதியிலிருந்து சித்திரை திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. விழாவில் தீர்த்த குடங்கள் தாரை தப்பட்டை முழங்க தந்தி மாரியம்மன் கோவிலை வந்தடைந்தது. விழாவில் நகராட்சி ஊழியர்கள் அலகு குத்தி அம்மனை தலையில் சுமந்து ஊர்வலமாக வந்து நேர்த்தி கடன்களை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பிறகு புஷ்ப பல்லாக்கு அலங்காரத்தில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. முன்னதாக நகராட்சி ஆணையாளர் பர்ஜானா ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். இரவு வர்ணஜால வான வேடிக்கை நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆடல் பாடல்களுடன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குன்னூர் நகராட்சி அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள் சிறப்பாக மேற்கொண்டனர்.
வேப்பிலை வேப்பிலை தந்தி மாரியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை தந்தி மாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, மாயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை.
எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேன் ஐயா. எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேன் ஐயா. அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. நீரின்றி வாழ்வேது இறைவா, உம் நினைவின்றி மகிழ்வேது தேவா.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
தங்கம் வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை, தங்கம் வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை, தாங்கிக் கொண்டால் வாங்கிக் கொண்டால் முருகப்பெருமானை, தாங்கிக் கொண்டால் வாங்கிக் கொண்டால் முருகப்பெருமானை, முருகப்பெருமானை. குன்றத்திலே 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 குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குதூகலமா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம் குன்றத்திலே.
கோழி மெல்லத்தாச்சு பேசலத்தான் தோன்றினேன் அவதாரமா.
கல்யாணம் முடிக்காது, நம்ம கச்சேரி தொடங்காது.
கல்லாலை அணை போட்டு இந்த காவேரி அடங்காது.
தப்பு தப்பு செட்டப்பு செட்டப்பா எட்டிப்போ.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குத்தால சுகவாசம்.